திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு அதிர்ச்சியூட்டும் கொலை சம்பவம் நடந்துள்ளது. ஒரு சிறுமியின் தந்தை தனது மகளின் காதலன் என்று கூறப்படும் இளைஞரை கொலை செய்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் காந்திநகர் ஏவிபி லே அவுட் பகுதியைச் சேர்ந்த அன்பு என்ற இளைஞர் அதே பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியுடன் காதல் உறவில் இருந்துள்ளார். இவர்கள் இருவரும் தனிமையில் இருக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று அன்புவின் நண்பர் தமிழரசனின் கைக்கு எட்டியது. முன்னதாக தமிழரசனும் அதே சிறுமியை காதலித்ததாகவும், ஆனால் சிறுமியின் தந்தையின் எச்சரிக்கையை அடுத்து அவர் விலகிச் சென்றதாகவும் தெரிகிறது. இந்த வீடியோவை கண்டதும் ஆத்திரமடைந்த தமிழரசன் சிறுமியின் தந்தைக்கு அந்த வீடியோவை அனுப்பி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்டு மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த மிரட்டலால் கோபமடைந்த சிறுமியின் தந்தை முதலில் சமாதானம் பேசலாம் என்று கூறியுள்ளார். ஆனால் தொடர்ந்து தமிழரசனும் அவரது கூட்டாளிகளும் சிறுமிக்கும் அவரது குடும்பத்திற்கும் தொந்தரவு கொடுத்து வந்ததால் சிறுமியின் தந்தை தீவிர முடிவெடுத்துள்ளார். அன்புவை கொலை செய்ய திட்டமிட்ட சிறுமியின் தந்தை அன்புவின் நண்பர்களையே இதற்கு பயன்படுத்த முடிவு செய்தார். தமிழரசனின் உதவியுடன் நேற்று இரவு மது அருந்திய நிலையில் இருந்த அன்புவை பேச்சுவார்த்தைக்கு என்ற பெயரில் ஏவிபி லே அவுட் அருகே உள்ள புதர் பகுதிக்கு வரவழைத்துள்ளார். அன்பு அந்த இடத்திற்கு வந்ததும் அங்கு முன்கூட்டியே மறைந்திருந்த அன்புவின் நண்பர்கள் எட்டு பேர் சேர்ந்து அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த அனுப்பர்பாளையம் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அவர்கள் அன்புவின் உடலை கைப்பற்றி பின்னர் சிறுமியின் தந்தையை கைது செய்துள்ளனர். தற்போது இந்த வழக்கில் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் இளைஞர்களிடையே காதல் உறவுகள், பாலியல் அத்துமீறல்கள், பணம் பறித்தல் மற்றும் குடும்ப கௌரவ கொலைகள் போன்ற பல சமூக பிரச்சினைகளை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. சட்டத்தை கையில் எடுப்பதன் விளைவுகளையும் இது எடுத்து காட்டுகிறது. போலீசார் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.